தனுசு ராசி நேயர்களுக்கு சனி பகவானும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் போயிருக்காரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ராகு பகவானும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல அமரப்போகிறார். அதே போல் தனுசு ராசியில் கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப பாதிக்க இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப பாதிப்பு. நண்பர்கள்லாம் இவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான், இவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான், இவனை நம்ம எப்படினாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களை மிஸ்யூஸ் பண்ண நண்பர்கள் இனிமே கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. உங்களுடைய முயற்சியில் பல விஷயங்களில் நீங்கள் தோல்வியை சந்திச்சிருப்பீங்க. பல விஷயங்களில் உங்களால் செயல்படுத்த முடியாத நிலைமை கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். அந்த நிலை மாறி இனிமேல் நீங்கள் செயல்படுத்துவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் திருமணத்துக்குரிய முயற்சிகள் எடுத்துக்கிறீங்க, அவங்களுக்கு முடிச்ச பிறகு தான் உங்களுக்கு முடிக்கணும்னா இந்த வருடம் இரட்டிப்பாக இரண்டு திருமணமும் நடைபெற வாய்ப்பு. இனிமேல் நீங்கள் எந்த பிஸ்னஸ் எடுத்தாலுமே இதில் லாபம் என்ன, இந்த லாபத்தோட தன்மை எப்படி வருங்கிறத பக்கா பிளான் போட்டு செய்யணும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. தனுசு ராசியில் உள்ள பெண்கள் மற்ற தெரியாத நபர்களோட நட்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் ஏற்பட்டாலும் உறுதியாக தொடர்பு கொள்ள வேண்டாம். தனுசு ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டிலிருந்து என்னென்ன மாற்றம்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது திரும்பியும் சொல்கிறது என்னென்னா, ஆங்கில புத்தாண்டில் முதல் தமிழ் புத்தாண்டு வரையும் இரண்டு புத்தாண்டுமே உங்களுக்கு மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தாண்டாக உறுதியாக இருக்கும். இந்த வருஷத்தில், இந்த தமிழ் புத்தாண்டு வருஷத்தில் டாப் பெஸ்ட் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தோம்னா தமிழ் புத்தாண்டுக்கும் லிஸ்ட் எடுத்தோம்னாலும் சரி, ஆங்கில புத்தாண்டில் லிஸ்ட் எடுத்தாலும் சரி, தனுசு ராசிக்கு முதன்மையான இடத்தை கொடுக்க முடியும். முதன்மையான இடத்தை கொடுக்க முடியும்னு எப்படி நம்ம ஒரு தன்னம்பிக்கையோடு சொல்கிறோம்னா, சனி பகவானும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் போயிருக்காரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ராகு பகவானும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல அமரப்போகிறார். குரு பகவான் உங்களுக்கு ஆறில் அமர்ந்த உங்களுடைய லக்னாதிபதி ராசினதிபதியான குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்றார். இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான விஷயம், அற்புதமான விஷயம். அனைவராலும் எதிர்பார்க்கிற விஷயங்கள் அனைத்துமே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு குரு பயிற்சிக்கு அப்புறம் உறுதியாக ஏற்படும். இந்த குரு பயிற்சிக்கு ரொம்ப நாளாக டிஸ்டன்ஸ் கிடையாது. நம்மளுடைய ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு பதினாலாம் தேதி ஆரம்பிக்குது. கரெக்டாக ஒரு இருபது நாளுக்குள்ளே உங்களுக்கு குரு பயிற்சியோட இயக்கம் ஆரம்பிச்சிடும்.
வெற்றிகரமான சூழ்நிலை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக ஏற்படும். மன அழுத்தங்கள் இல்லாமல், மனசுக்குள்ள ஒரு அழுத்தத்துடன் இதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி ஒரு போராடிக்கிட்டு இருந்த விஷயங்கள் முற்றுப்புள்ளி ஏற்பட்டு வெற்றி கிடைக்கும். அதே போல் தனுசு ராசியில் கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப பாதிக்க இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப பாதிப்பு. நீங்கள் எவ்வளவோ விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. உண்மையாகவே அன்புனா என்ன அப்படிங்கிறத உங்கள் மூலமாக கண்டுக்கிற முடியும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய அன்பை நீங்கள் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட காட்டியிருப்பீங்க. உங்களோட லைஃப் பார்ட்னர்கிட்ட நீங்கள் உண்மையாகவே காட்டியிருப்பீங்க. ஆனால் உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களை கேரிங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, உண்மையான விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களை புரிஞ்சுக்கிறாமல் உங்களை அகைனாவே பேசியிருப்பாங்க. ஸோ அப்போ உறவில் ஒரு பாண்டிங்கில் ஒரு நம்பிக்கை வரலைன்னா எப்படி வாழ முடியுங்கிறனால சில பேர் டைவர்ஸ் கூட அப்ளை பண்ணியிருப்பீங்க. டைவர்ஸ் கொடுத்துருவோம், அப்புறம் என்ன பண்ண, போராடி பார்த்துட்டோம், நம்ம என்ன பண்ண அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஸோ இந்த நிலைக்கு மாற்றம் வரப்போகுது. உறுதியாக குரு பகவான் உங்களை பார்க்க ஆரம்பிச்சோன்னே இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட உண்மைத்தன்மையை அவங்க கண்ணுக்குள்ளே வைக்கிற அளவுக்கு செயல்படும். நீங்கள் கரெக்டானவங்க தான், அவங்க தான் உங்களை தப்பாக புரிஞ்சிருக்காங்க, ஸோ அவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்கள்கிட்ட வந்து விட்டு கொடுத்து பேசுவதற்கான ஒரு அமைப்பு கோச்சார ரீதியாக வாய்ப்புகள் உள்ளது. சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மீண்டும் உங்களுடன் சேர்வார்கள். நண்பர்கள்லாம் இவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான், இவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான், இவனை நம்ம எப்படினாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களை மிஸ்யூஸ் பண்ண நண்பர்கள் இனிமே கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. பணம் பல விஷயமாக இழந்திருப்பீங்க, நம்பிக்கை துரோகத்தால் பல விஷயங்களை இழந்திருப்பீங்க. ஸோ இதெல்லாம் மாறப்போகுது. யார் யாரெல்லாம் உங்க கூட உண்மையானவங்க இருந்தாங்க, யார் யாரெல்லாம் உங்களை மிஸ்யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் இனிமேல் புரிஞ்சுக்கிறக்கூடிய புரிந்து நடக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது. உங்களுடைய முயற்சியில் பல விஷயங்களில் நீங்கள் தோல்வியை சந்திச்சிருப்பீங்க. பல விஷயங்களில் உங்களால் செயல்படுத்த முடியாத நிலைமை கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். அந்த நிலை மாறி இனிமேல் நீங்கள் செயல்படுத்துவீங்க, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. ஒரு வைராக்கியத்துடன் செயல்படக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கட்டின வீடை வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வீடு கட்டியிருந்தாங்கன்னா புதிய வீடோ இல்லை பழைய வீடோ இவெல்லாம் நீங்கள் சொந்த வீடு கூட இல்லாமல் இருந்த நிலை ஏதேனும் இருந்திருந்தால் மறுபடியும் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கிறனால நீங்கள் சொந்த வீடை வாங்கலாம். கட்டின வீடை வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு.
அதே போல் வீடு அடமானத்தில் இருக்குது, ஏலத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை கூட வந்துருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு மே அண்டு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய வீட்டு சுமை, கடன் சுமைகள் குறைந்து நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு உறுதியாக உங்களுடைய பேரிலே மறுபடியும் தொடர்ந்து நீங்கள் ஃபைனான்ஸ் வச்சு பேங்கில் லோன் வச்சு நீங்கள் திரும்பி கட்டுவதற்கான அமைப்பு உங்களுக்கு கிரகங்கள் வாய்ப்பளிக்கும். அதேபோல் திருமண விஷயங்களில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களுடைய அமைப்பு ரீதியாக ஒன்று, நீங்கள் உங்களுக்கு திருமண முயற்சிகள் எடுத்தாலும் நடைபெறும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் திருமணத்துக்குரிய முயற்சிகள் எடுத்துக்கிறீங்க, அவங்களுக்கு முடிச்ச பிறகு தான் உங்களுக்கு முடிக்கணும்னா இந்த வருடம் இரட்டிப்பாக இரண்டு திருமணமும் நடைபெற வாய்ப்பு இருக்குது. உங்கள் சிஸ்டருக்கோ அல்லது உங்கள் பிரதருக்கோ நீங்கள் கல்யாணம் முடித்து வச்சுட்டு திரும்ப உங்களுக்கும் திருமணம் முடிப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக உறுதியாக கருத முடியும். வேலையில் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப ஒரு பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணி என்னால் இந்த வேலையை ஈஸியாக முடிக்க முடியும்னு நினச்சி நீங்கள் போராடி முடித்த வேலைகள் கூட உங்களுக்கு மதிப்பளிக்காமல் இருந்த உங்களுடைய மேலதிகாரிகள் இனிமேல் மதிப்பளிப்பாங்க. உங்களுடைய உண்மையான தன்மை புரிஞ்சு உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகின்றன. சொந்த தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்கள், பிஸ்னஸில் ஏற்பட்ட சிக்கல்கள், பிஸ்னஸ் ரன்னிங்கே ஆக மாட்டேங்கி, அப்படி ரன்னிங் ஆனாலும் கரெக்டாக செலவுக்கு தான் இருக்குது, லாபத்தை எடுக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இனிமேல் தொழிலில் லாபத்தை எடுப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு கிரகங்கள் வலிமையாக கொடுக்கின்றன. இனிமேல் நீங்கள் எந்த பிஸ்னஸ் எடுத்தாலுமே இதில் லாபம் என்ன, இந்த லாபத்தோட தன்மை எப்படி வருங்கிறத பக்கா பிளான் போட்டு செய்வீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த அளவு மேக்ஸிமம் உறுதியாக சொல்கிறேன், மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. தாய் மாமா சம்மந்தப்பட்ட உறவுகளில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க. சந்தோஷத்துக்காக அதிகமாக நேரத்தை ஒதுக்காமல் முடிஞ்சளவு பொருளாதார விஷயங்கள் சேமிப்புக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்குங்க. சந்தோஷம் என்று பார்த்தால் குடும்பத்துடன் சந்தோஷத்துக்குரிய விஷயங்களை நேரம் ஒதுக்குங்க. மற்ற நபர்களுக்கு டைம் கொடுக்காதீங்க. உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள் மட்டும் கவனமாக பாருங்கள். பெண்கள், நம்மளுடைய தனுசு ராசியில் உள்ள பெண்கள் மற்ற தெரியாத நபர்களோட நட்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் ஏற்பட்டாலும் உறுதியாக தொடர்பு கொள்ள வேண்டாம். உங்களுடைய கணவர், உங்களுடைய சகோதரர், உங்களுடைய தகப்பனார், உங்களுடன் இருக்கும் நல்ல நண்பர், இவங்களை தவிர்த்து வேறு யாருக்கும் அதிகமாக புதிய உறவுகளுக்கோ புதிய விஷயங்களுக்கோ ஒரு இடம் கொடுத்துட வேண்டாம். ரொம்ப ஃபில்டர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உறவுகள் மூலமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பெண்கள் தங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் க பாதுகாத்துக்கொள்ள, அதே போல் அதிகப்படுத்திக்கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.